எனக்கு மிகவும் அன்பான நண்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தையின்படி உங்களை பலப்படுத்துவதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது ஒன்று ராஜாக்கள் எட்டு ஐம்பது சொல்கிறது, இரக்கத்தை அவர்களுக்கு கிடைக்க பண்ணுவீராக. ஆண்டவர் இரக்கத்தை அவர்களுக்கு கிடைக்க பண்ணுவீராக என்று சொல்லி அவருடைய வேண்டுதல்கள் இருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய திறமையினால் சாதிப்பதை விட தேவ இரக்கத்தோடு செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் ஆசீர்வதித்து அதை பெருக பண்ண அவர் போதுமானவராய் இருக்கிறார். அவருடைய இரக்கத்தை நம்பிதான் நாம் ஒவ்வொரு காரியத்தையும் செய்ய வேண்டும். நாம் சுய சுய பலத்தினாலும் சுய ஞானத்தினாலும் சுய திறமையினாலும் எதையும் செய்யாதபடிக்கு தேவ இரக்கம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தேவை. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிலர் யோசிப்பாங்க, நான் சம்பாதிச்சேன் பிரதர், நான் வாங்கி போட்டது பிரதர், என்னுடைய உழைப்பு பிரதர், நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன்னு சொல்லி பயங்கரமாய் தன்னை மெச்சிக்கொள்வார்கள். ஆனால் அதோடைய கடைசி அதோடைய ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா முட்டையாக தான் இருக்கும், ஜீரோவாக இருக்கும். ஒரு காரியத்தில் உங்களுக்கு முழுமையான ஒரு ஆசீர்வாதத்தை பார்க்க முடியாது. ஏன்? நான் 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 சம்பாதிச்சு, நான் படிச்சு, நான் ஏன் பலம் இப்படி பேசுவாங்க. ஆனால் நாம் தேவ இரக்கத்தை சார்ந்து நாம் நிற்கும் பொழுது, தேவ இரக்கத்தோடு நாம் செயல்படும் போது, தேவனுடைய இரக்கத்தை நாம் ஒவ்வொரு நாளும் பற்றி கொள்ளும் போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். அவரை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொருவருக்கும் அவர் இறங்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பு இயேசு இதே பூமியில் உலாவின நேரத்தில் யார் யாரெல்லாம் ஆண்டவரிடத்தில் போய் புலம்பினார்களோ, யார் யாரிடத்தெல்லாம் யார் யாரெல்லாம் ஆண்டவரை நோக்கி ஆண்டவர் எனக்கு அற்புதம் செய்யும் என்று கதறி நின்றார்களோ, அத்தனை பேருக்கும் அவர் இரக்கமுள்ளவராய் இறங்கி நின்றார். அதே இரக்கத்தை கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு கொடுப்பார். நமக்கு இரக்கம் கிடைக்க வேண்டுமே ஆனால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. அது என்ன என்று பார்ப்போம். அது மத்தேயு ஐந்து ஏழு சொல்கிறது, இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள். நன்றாய் கவனியுங்கள், இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள். உங்களை ஒரு அதிகாரத்தில் கர்த்தர் உங்களை உட்கார வைத்திருக்கலாம். உங்களுக்கு கீழே ஒரு பத்து பேரை வேலைக்கு வைத்திருக்கலாம். கடினமாய் அவர்களை நடத்துவது, கடினமாய் பேசுவது, கடினமான வார்த்தைகளை உபயோகப்படுத்துவது கூடவே கூடாது. இன்றைக்கு ஏன் நம்முடைய வாழ்க்கையில் இரக்கம் கிடைப்பதில்லை? ஏன் நம்முடைய வாழ்க்கையில் அற்புதம் நடப்பதில்லை? ஏன் வருகிறவன் போகிறவன் எல்லாம் நம் கழுத்தின் மீது ஏறி நடந்து செல்கிறார்கள் என்று சொன்னால், இறங்க வேண்டிய நேரத்தில் நீங்களும் நானும் இறங்காமல் இருந்ததுதான். இன்றைக்கு நல்ல பொசிஷன்ல கர்த்தர் உங்களை கொண்டு வந்து வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அது கர்த்தர் உங்கள் மீது வைத்திருக்கிற ஒரு கிருபை, அந்த தயவு, அந்த இரக்கத்தை நீங்கள் ஒரு நாளும் மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. இன்னைக்கு எல்லாம் என்ன பண்றாங்க தெரியுமா? கொஞ்சம் கஷ்டப்படுற காலம் வரைக்கும் அப்படியே கையை பிடிச்சி காலை பிடிச்சி தவந்து முட்டி போட்டு மேலே வந்துருவாங்க. கர்த்தர் அந்த இரக்கத்தை எல்லாம் பார்த்து அவர்களை ஆசீர்வதித்து மேலே கொண்டு வந்து நிறுத்தி உன்னை ஆளுகையில் உட்கார வைக்கும்போது கர்த்தர் கவனித்து பார்ப்பார். உன்னுடைய பேச்சு எப்படி இருக்கிறது, உன்னுடைய சிந்தனைகள் எப்படி இருக்கிறது, உன்னுடைய நடக்கை எப்படி இருக்கிறது, நீ மற்றவர்களோடு பழகும்போது எப்படி பழகுகிறாய் என்று சொல்லி கர்த்தர் கவனித்து பார்ப்பார். இன்றைக்கு இரக்கம் கிடைக்க வேண்டுமே ஆனால் நாம் மற்றவர்களுக்கு இரக்கம் காண்பிப்போம், மற்றவர்களை நாம் நேசிப்போம். மற்றவர்களுடைய பா மற்றவர்களுடைய வாழ்க்கையில் அவர்களை ஒரு நாளும் நல்லா கவனித்து பாருங்க. நம்மால் எல்லாரும் சிரிக்கணும்னு நினைக்கிறோமே தவிர நம்மால் நாலு பேர் கண்ணீர் வடிச்சான்னு இருக்கவே கூடாது. மற்றவனை உடைச்ச ஒரு நாள் பேசவே பேசாதீங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய இரக்கத்திற்கு தக்க பலன் உண்டு, உங்களை மேன்மைப்படுத்துவார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காய் நான் ஜெபிக்கிற சுவாமி ஆண்டவரே, இவர்களுக்கு இறங்கி அற்புதம் செய்வீராக, இறங்குவீராக, மனம் இறங்குவீராக, மனம் இறங்கும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். வியாதியில் யார் யார் இருக்கிறார்களோ மனம் இறங்குவீராக, பிரச்சனையில் யார் யார் இருக்கார்களோ மனம் இறங்குவீராக, கடன் பாரத்தில் யார் யார் இருக்கிறார்களோ நீர் மனம் இறங்குவீராக என்று நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இறங்கி அற்புதம் செய்வீராக ராஜா. எல்லா தடைகளையும் நீக்கும். என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கர்த்தர் நீர் வாழ வைப்பீராக. எல்லா இருளையும் வெளிச்சமாய் மாற்றுவீராக ராஜா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்களும் மற்றவருடைய வாழ்க்கையிலே ஒரு இரக்கம் காண்பிக்கிறவர்களாய் நேசிக்கிறவர்களாய் வாழ கர்த்தர் கிருபை தாரும். இந்த நாள் முழுசும் என் பிள்ளைகளை ஆச்சரியமாய் பத்திரமாய் நடத்துவீராக. உங்க நாமத்தை மாத்திரம் நீங்க மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.